அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டும் பொழுது நம்முடைய வாழ்வுக்கான தோஷா, அந்த பை என்பது உணவுப் பொருள் என்பது அப்படிப்பட்ட ஒரு பையாக இருந்துச்சுன்னா அது நீங்க தக்வாவாக தான் நீங்க வச்சுக்கணும். நிச்சயமாக அதுதான் உங்களுக்கு மிக மிக சிறந்தது என்று நமக்கு அந்த வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டி கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அப்போ இன்றைக்கு இதே தக்வாவின் அடிப்படையில சில சம்பவங்களோடு, சில ஹதீஸ்களோடு சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு எந்த விதத்தில் அஞ்ச வேண்டுமோ, பயப்பட வேண்டுமோ, அவனினுடைய கட்டளைகளை கீழ்ப்பட்டு நடக்க வேண்டுமோ அப்படி நாம் நடந்து காட்ட வேண்டும், அஞ்சி காட்ட வேண்டும், அவனுடைய கோபத்திற்கு நாம் பயந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். மற்றும் நீங்கள் மரணிக்கும் பொழுது ஒரு முஸ்லிமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த தௌஹீதினுடைய கலிமாவை நிலைநாட்டக்கூடியவர்களாக, அல்லாஹ்வோடு வேறு இறைவன் கிடையாது என்ற கலிமாவோடு நீங்கள் மரணிக்க வேண்டும் என்ற ஒரு உபதேசத்தோடு அல்லாஹ் தஆலா இந்த வசனம் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அப்போ இறையச்சம் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது ஒரு அடியான் அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு பயப்பட வேண்டும். நாம் தக்வா என்று மனிதர்களுக்கு நாம் எடுத்துக்கொள்கின்றோம். ஏன்னா மனிதனுக்கு என்ன இருக்கு? அறிவு கொடுத்திருக்கான் அல்லாஹ், யோசிக்கக்கூடிய அந்த பலன் கொடுத்திருக்கான். விலங்கினங்கள் இடத்துலயும் இருக்கு தக்குவா. விலங்கினங்கள் இடத்துல அதுகிட்டையும் இருக்கு. நாம் பார்த்தோம் என்றால் பாருங்க, ஒரு கழுதை நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த கழுதை எந்த அளவுக்கு இருக்கும் என்றால் தனக்கு ஆகாத பொருள், தனக்கு தீங்கு விளைவிக்க பொருள் என்று சொல்லி தெரிந்ததென்றால் அது பசியோடு சாகுமே தவிர அதனை அது அணுகவே அணுகாது. அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான் என்றால் இந்த விலங்குகளுக்கு நீ இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் இருக்க வேண்டும், நீ இப்படிதான் இருப்பை என்று சொல்லக்கூடிய அந்த செயல்பாட்டை, அந்த கட்டளைகளை அல்லாஹ் முடிச்சு போட்டு வைத்து விட்டான். அதனால அந்த விலங்கினங்களை நாம் பார்த்தோம் என்றால் அது என்னென்ன செய்ய வேண்டுமோ அதனை மட்டும்தான் அது செய்து கொண்டிருக்கும். அதை தவிர்த்து வேறு எதுவும் அது செய்யாது. ஆனால் மனிதர்களுக்கு மனிதன் வெறும் ரத்தம் சதை மட்டும் அல்லாமல் அவனோடு இன்னொரு உணர்வும் அவனிடத்தில் இருக்கின்றது. அதாவது சாதாரணமாக முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் இடத்திலேயும் நாம் பேசினோம் என்றால் நீதியை விரும்புவான், அநீதியை விரும்ப மாட்டான். பொதுவாகவே எல்லார் இடத்திலேயும் இருக்கக்கூடிய இயல்பான ஒரு பண்பாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு உணர்வை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் இஸ்லாம் ரீதியில அவன் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் என்னென்ன கட்டளை கொடுத்திருக்கின்றானோ அதனை நிலைநாட்டக்கூடியவனாக இருப்பான். இன்னும் நீதியை மட்டுமே விரும்பக்கூடியவனாக அவன் இருப்பான். அநீதியை அவன் வெறுப்பான், முழுக்க முழுக்க அநீதியை வெறுப்பான். இன்னும் அந்த நீதி யாரெல்லாம் செய்து காட்டுகின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நபராக தான் அவன் இருப்பான். இந்த உணர்வுகள் எல்லாம் அல்லாஹ் இறைவன் நம்ம மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இது கொடுத்ததற்கு பிறகும் அல்லாஹ் கூறுகின்றான், இம்மா ஹதைனா நஜ்தைன், உங்களுக்கு இரு வழியும் நான் கொடுத்துட்டேன். நல்லது எது கெட்டது எது என்றது இருவையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். அந்த இரு வழியிலையும் எது நன்மையானது, எதை அல்லாஹ் செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கின்றானோ அதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது தீமை என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அதனை விட்டு விலக வேண்டும் என்ற அறிவும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இவ்விரண்டையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன், தேர்ந்தெடுப்பது அது உங்களின் இடத்துல இருக்கின்றது என்று சொல்லிவிட்டான். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல நிறைய மக்கள் நம்ம இடத்துல தக்வா என்று சொன்னோம் என்றால் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொண்டு தவறில் இருந்து விலகு வேண்டும் என்பதுதான். அதனை பற்றி நாம் என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டோம் என்றால் அதனை பற்றி நாம் கொஞ்சமாவது வருத்தப்பட வேண்டும். தவறு செய்து விட்டேன் என்று வருத்தப்பட வேண்டும் என்பதை நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆனா நாம் அப்படி நடக்கின்றோமா? அல்லாஹ் தான் இறைவன் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு, இறையச்சத்தோடு தான் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு நாம் தவறு செய்து விட்டோம் என்றால் அப்படிதான் வாழ்கின்றோமா? வரலாறுகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள், அப்படிப்பட்ட மனிதர்கள் அல்லாஹ்வினுடைய சொல்லுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கும் எவ்விதத்திலேயும் மாறு செய்யாமல் வாழ்ந்து காட்டிய அப்படிப்பட்ட மனிதர்களை, சஹாபாக்களை மறுபடியும் நாம் இந்த உலகம் அழியும் வரைக்கும் எப்போதும் நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வரலாற்றில் நமக்கு எழுதி சொல்லி கொடுக்கப்படுகின்றது. அப்படி வாழ்ந்து காட்டினார்கள் சஹாபாக்கள். அப்ப சில சம்பவங்களை நாம் இங்கு பார்க்கலாம். நாம் என்ன ஒரு சம்பவம் இங்க பார்க்கலாம்னா, ஒரு ஹதீஸ் அதற்கு முன்னாடி முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லம்மா வஐஸ இலல் யமன், யமன் நாட்டின் பக்கம் நம்மை அழைத்து நம்மை அனுப்பும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நானும் சேர்ந்து பயணித்தேன். நான் ஒட்டகத்தின் மேல், என்னுடைய சவாரியின் மேல் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய அந்த சவாரி கூட நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்டேன், ரசூலுல்லாஹ் நீங்க உட்காருங்களே என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை நீங்களே உட்கார்ந்து வாருங்கள், நான் இப்படியே நடந்து வருகின்றேன் என்று சொன்னார்கள். பிறகு அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நெருங்கிய பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாஸ், நீங்கள் அல்லாஹ்வோடு எவ்விதத்திலேயும் எந்நேரத்திலேயும் இணையாக ஒருவனை கொண்டு வரவே கூடாது. அப்ப அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாஸ், நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய இந்த நேரம் என்பது மறுபடியும் நீங்கள் என்னை காணாமல் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் ஏற்படலாம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. லிஃப்ராக் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு பிரிந்து விடுவார்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம் கேட்ட உடனேயே மாஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே அழுக ஆரம்பிக்கிறார்கள், தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத்து செய்கின்றார்கள், யார் இறையச்சத்தோடு இருக்கின்றார்களோ, மனிதர்களிலே அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கின்றார்களோ அவர்களே என்னோடு இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக எந்த இடத்திலேயும் எவ்விதத்திலேயும் எவ்விதமான சூழ்நிலையிலேயும் அவர் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு அஞ்சிய வண்ணமே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு போதனையோடு அனுப்பிவிடுகின்றார்கள். இதே போதனை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸிலேயும் நாம் காணலாம். இத்தகுல்லாஹ ஹைசுமா குன்தும், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருங்க, எந்த ஒரு முனையில் வேண்டுமானாலும் இருங்க, தீவுல கூட நீங்க போய் இருங்க, ஆனால் அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சிய வண்ணம் தான் உங்களினுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன? தீமையை விட்டு விலகி இருக்க வேண்டும், நன்மையை மட்டும் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அல்லாஹ் ஒருவன் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரே இலக்காக இருக்க வேண்டும். அவன் காட்டிய அந்த வழி, அந்த கட்டளைகள், அவன் கொடுத்த அந்த கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய மனிதர்களாகத்தான் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரே ஒரு போதனை தான். இப்படிதான் போதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நாம் சம்பவத்திற்குள் நாம் போனோம் என்றால், சஹாபாக்கள் இறையச்சத்தோடு தான் வாழ்ந்து காட்டினார்கள். அல்லாஹ்வினுடைய மீது இருக்கக்கூடிய பயத்தையும் கொண்டவர்களாக தான் இருந்தார்கள். எல்லோருக்குமே தெரியும், சின்ன ஒரு தவறு நடந்தாலும் கூட ஓடி வந்து ரசூலுல்லாஹ்வின் இடத்துல வந்து நின்று விடுவார்கள். ரசூலுல்லாஹ் அறியாமையில நான் செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி ஓடி வந்து நிற்கக்கூடிய சஹாபாக்கள் ஏராளமான சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு திருவுளம் கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப அந்த இடத்துல நாம் ஒரு ஹதீஸ் இப்போது பார்க்க இருக்கின்ற ஒரு சம்பவம். மாயிஸ் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். ஒரு சஹாபி யார் என்று பார்த்தோம் என்றால் பள்ளியிலே இமாமாக இருந்தவர், பள்ளியிலே இமாமாக இருந்தவர். அப்ப இந்த மாயிஸ் என்ன செய்கிறார் என்றால், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஓடி வந்து, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் ஜினா செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன்.
என்னை தூய்மைப்படுத்துங்க. ஓடி வந்து கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுக்கல. மாயிஸ் எப்படிப்பட்ட ஒரு சஹாபி என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு நல்லாவே தெரியும். அதனால கண்டுகொள்ளல. ஏதோ வந்து சொல்கின்றார், பார்க்கலாம் மறுபடியும் வர்றாரா என்று சொல்லி, இல்ல ஏதோ ஒரு பெண்மணியை பார்த்ததால் அவர் ஓடி வந்து சொல்றாரோ போல என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு ரசூலுல்லாஹ் வந்து தவிர்த்ததாக இருக்கலாம். ஆனால் இரண்டாவது முறையும் ரசூலுல்லாஹ்விடத்துல ஓடி வந்து மாயிஸ் பின் மாலிக் வந்து கூறுகிறார், ரசூலுல்லாஹ் நான் நிச்சயமாக ஜினா செய்து விட்டேன் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ் எடுத்துக்கல. மூன்றாவது முறையும் வந்து கேட்கின்றார், ரசூலுல்லாஹ் நான் ஜினா செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொல்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அருகாமையில இருந்த சஹாபிகள் இடத்துல பார்த்து சொல்றாங்க, இவருக்கு ஏதாவது புத்தி கெட்டு போச்சா, இவருக்கு ஏதாவது புத்தி கெட்டு போச்சான்னு சொல்லி கேட்கிறாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் மாயிஸ் சொல்றாங்க நான்காவது முறையாக, இல்ல ரசூலுல்லாஹ் நிச்சயமாக நானே முன்மொழிகிறேன், நானே இதனை உறுதியாக சொல்கின்றேன், நான் ஜினா செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்ன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே ஒரு என்ன செய்தார்கள், அந்த சஹாபியை ரஜம் செய்யக்கூடிய கல்லால் அடித்து அவர்களை என்ன செய்தார்கள், ஒரு சட்டத்தை கொடுத்தார்கள். அங்கு நிறைவேற்றப்பட்டது. அந்த இடத்துல சஹாபாக்கள் இடத்துல வந்து கேட்டார்கள், மாயிஸை அவர்களுக்கு கொடுத்த அந்த ரஜ்ம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டீர்களா தோழர்களே என்று சொல்லி சஹாபாக்கள் இடத்துல கேட்கும் பொழுது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். நிறைய சஹாபாக்கள் நிறைய சொன்னார்கள். இப்ப அந்த இடத்துல சில சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் அடிப்பதற்கு கற்கள் கிடைக்கவில்லை, மாயிஸை அடிப்பதற்கு கற்கள் கிடைக்கவில்லை, எலும்பு துண்டுகள் கிடந்திருந்தன, அதனை தூக்கி நாங்கள் முகத்திலே எறிந்தோம், முகத்தினுடைய தாரை கிழிந்த அளவு ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது என்று சொல்லி ஒரு நபர் சொல்லி ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொஞ்சம் நீங்க பார்த்து பண்ணியிருக்க கூடாதா சொல்லி ஒரு வார்த்தை விட்டாங்க. அப்ப இதே போல இதற்கு பிறகு காமீத் என்று சொல்லக்கூடிய ஒரு குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வருகின்றார். எல்லோருக்குமே தெரிந்த ஒரு ஹதீஸ், எல்லோருக்குமே தெரிந்த ஒரு சம்பவம். நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஒரு பெண்மணி வந்து சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், அனுப்பிவிட்டார்கள். இரண்டாவது முறையும் வந்து சொல்கின்றார்கள், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன், அல்லாஹ் எதனை செய்யக்கூடாது என்று சொன்னானோ அந்த கட்டளையை நான் மீறி விட்டேன், என்னை தூய்மைப்படுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது மறுபடியும் அனுப்புகின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, நீங்க என்னையும் மாயிஸை போல திருப்பி திருப்பி அனுப்புகின்றீர்களா, அப்படிப்பட்ட சட்டத்தை நிறைவேற்றுங்க என்று சொல்கின்றார். அப்போ அந்த இடத்துல அந்த பெண்மணி சொல்கின்றார், நான் உள்ளத்தாட்சியா இருக்கேன், மாசமாக நான் இருக்கின்றேன் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சரி போ, நீ குழந்தையை பெற்றெடுத்துட்டு வா, மறுபடியும் நாம் பார்க்கலாம் என்று சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல மறுபடியும் குழந்தை பெற்றெடுத்துட்டு, நல்லா பாருங்க, இந்த இடத்துல நம்ம இறையச்சத்தை நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒருவர் நம்ம இடத்துல ஏதாவது நம்ம ஒரு தவறு செய்த பிறகு ஒருவர் இடத்துல போய் நம்ம சொல்லும் பொழுது இது இது செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது, உடல்நிலை முடியலையா அப்புறம் பார்க்கலாம் சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்ம அந்த விஷயம் நடந்த மாதிரியே நம்ம எடுத்துக்க மாட்டோம். அது அப்படியே நம்ம மறந்துடுவோம். அப்படியே நம்ம என்ன செஞ்சிருவோம், சில நாட்கள் கழிந்தாலே அவரும் மறந்துட்டாரு, நம்மளும் விட்டுருவோமே, அடுத்து போகலாமே என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை பயணம் நகர்ந்து கொண்டு சென்று இருக்கின்றது. ஆனால் சஹாபாக்கள் சஹாபியாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் பாருங்க. குழந்தை பெற்றெடுத்த பிறகு மறுபடியும் வருகின்றார்கள். வந்து நின்று ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, நான் குழந்தை பெற்றெடுத்துட்டேன், யார் ரசூலுல்லாஹ் பாருங்க குழந்தை என்று சொல்லி காட்டிட்டு சொல்றாங்க, குழந்தைக்கு பால் கொடு. பால் குடித்து விட்டு அது பால் குடிக்கிற நிப்பாட்டுச்சுன்னா அப்போ வான்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப மறுபடியும் என்ன செய்யறாங்க பாருங்க, பால் குடிக்கிறத நிப்பாட்டுறது 2 வருடங்கள் நமக்கு அதிகபட்சமாக 2, 2.5 மாசம், நம்ம ஃபிக்குக்குள்ள போக வேணாம். அப்படி அவ்வளவு நீண்ட காலம். இதே நம்ம ஒரு தவறு செய்த பிறகு இவ்வளவு நீண்ட காலம் போன பிறகு மறுபடியும் நமக்கு அது ஞாபகம் வருதா என்ற ஒரு யோசனை. தவறு செய்து விட்டோமே, நாம் தௌபா கேட்கவில்லையே, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கலையே, நம்ம சாதாரணமாக நாம் கடந்து விட்டோமே என்று சொன்னோம் என்றால் அந்த இறையச்சத்தை உருவாக்கக்கூடிய அந்த தொழுகை, அந்த நோன்பு, அந்த ஜக்காத்து, அந்த ஹஜ் என்பது இதெல்லாம் வீணாக போகுது. இதெல்லாம் தான் நமக்கு இறையச்சத்தை உருவாக்கி தரக்கூடியது. ஆனால் இதன் மூலமாக நமக்கு அந்த இறையச்சமே வரல. நாம் செய்த தவறையே நாம் மறந்து விட்டோம், தவறிலிருந்து நாம் மீறவே கிடையாது, இன்னும் அதற்காக தௌபாவும் நம்ம கேட்டது கிடையாது என்று சொல்லி நாம் நகர்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள்ல எவ்விதமான பலனும் நமக்கு கிடைக்கல என்பதுதான் அர்த்தம். அப்ப இந்த பெண்மணி என்ன செய்கிறார்கள் என்றால் 2 வருடங்கள் கழிந்து மறுபடியும் வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், யார் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, கையில ரொட்டி துண்டு, நல்லா இங்கதான் கவனிக்கணும், கையில அடையாளத்தோட பாருங்க, பால் குடிக்கிறது நிப்பாட்டிடுச்சு, ரொட்டி துண்டு இருக்கின்றது, அது சாப்பாடும் சாப்பிட ஆரம்பித்து விட்டது என்று சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைய இன்னொரு அன்சாரி சஹாபியிடத்துல கொடுத்துட்டு அந்த ரொட்டி துண்டையும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு குழியை தோண்டினார்கள். நெஞ்ச அளவுக்கு குழியை தோண்டி அங்கு ரஜம் செய்து, ரஜம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ஒரு தவறை செய்தார்கள் என்றால் அல்லாஹ்வினுடைய கோபம் எங்கள் மீது இறங்கிவிடும் என்ற ஒரு அச்சம், மறுமை நாளிலே அல்லாஹ் நம்மை பிடித்து விடுவான், நிச்சயமாக நாம் தப்பிக்க முடியாது. உலகத்துல என்ன நடந்தாலும் சரி, நம்முடைய உயிரை போனாலும் சரி, ஆனால் அல்லாஹ்விடத்துல நாம் தௌபாவை கேட்டு அல்லாஹ்வினுடைய திருப்தியை நாம் பெற்றுவிட வேண்டும் என்றதுதான் அவர்களினுடைய முழு எண்ணமாக இருந்தார். முழு எண்ணமாக அதான் இருந்தது. பாருங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து காட்டியதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அவர்களையும் நான் புரிந்து கொண்டேன், என்னையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய வாசகம் சாதாரணமாக கிடைச்சதா? இப்ப சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள், அப்படி வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு சம்பவம் நாம் பார்த்தோம் என்றால் குகைவாசிகளினுடைய சம்பவத்தை நாம் பார்த்திருக்கலாம். 3 நபர்கள் நடந்து சென்று இருக்கும் பொழுது மழையின் காரணமாக ஒரு குகைக்குள்ள போய் உட்கார்றாங்க. மேலில் இருந்து ஒரு கல் விழுந்து மூடப்பட்டு விட்டது, குகை மூடிவிட்டது. எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான், இருந்தாலும் ஒரு ரிவ்யூவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப அந்த இடத்துல முதல் அந்த ஒரு நபர், அந்த 3 நபர்ல ஒருத்தர் கூறுகின்றார், நீங்கள் செய்த நல்ல காரியத்தை சொல்லி அல்லாஹ்விடத்துல, அல்லாஹ்வுக்காக என்ன தூய்மையாக இறைவனுக்காக மட்டுமே செய்த நல்ல செயலை சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த குகையில நம்ம மாட்டி இருப்பதிலிருந்து அல்லாஹ் இந்த கல்லை விலக்கி விடுவான், நாமல் தப்பித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை வருது. 3 நபர்களும் அல்லாஹ்விடத்துல துவாக்கள் கேட்கின்றார்கள். அதில முதலில் நபர் கேட்கின்றார், நான் தினமும் என்னுடைய தாய் தந்தை மிக மிக மூதாட்டி வயதான ஒரு தாய் தந்தை இருக்கின்றார்கள், எனக்கு பிள்ளைகளும் இருக்கின்றார்கள், மனைவியும் இருக்கின்றார். ஆனால் நான் வீட்டுக்கு சென்ற பிறகு, நான் ஆடுகளை மேய்த்து விட்டு வீட்டுக்கு சென்ற பிறகு நான் அந்த பாலை கொண்டு வந்து முதலிலே என்னுடைய தாய்க்கு கொடுப்பேன், பிறகுதான் என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கும் நான் கொடுப்பேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட சமீபம் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கும், என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். ஆனால் ஒரு முறை நான் வருவதற்கு லேட் ஆகிவிட்டது, மிக நேரமாகிவிட்டது, தாய் தந்தை தூங்கி விட்டார்கள், குழந்தைகள் காலை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுது கொண்டு இருந்தது என்று சொல்கிறார். காலை கட்டிப்பிடித்துக் கொண்டு பசியினால் அழுது கொண்டு இருந்தது. தாய் தந்தை தூங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள், மனைவி உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றார். பசி. நம்மிடத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்பட்டதுன்னா என்ன செய்வோம்? உடனே தூக்கி போட்டுவோம், இந்தா குடி சொல்லி நம்ம போவோம். ஆனா இந்த சஹாபி எப்படி நடந்துக்கிறார்? தாய் தந்தைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல முக்கியத்துவம் காலை வரைக்கும் அவர்களினுடைய தலைப்பாகத்துக்கு பக்கத்திலே நின்று கொண்டிருந்தேன். இதே சூழ்நிலை பகல் வரைக்கும் இருந்தது. சூரியனும் உதித்து விட்டது, தாய் தந்தை பிறகுதான் எழுந்தார்கள் என்று சொல்லி, இது யா அல்லாஹ் நான் உன்னுடைய திருப்தியை நாடுவதற்காகத்தான் என்னுடைய தாய் தந்தைக்கு முதல்ல நான் சாப்பிடுவதற்கு கொடுப்பேன், பிறகுதான் நாங்கள் சாப்பிடுவோம், என்னுடைய பிள்ளைக்கும் நான் முதல்ல தரமாட்டேன் என்று சொல்லக்கூடியது. இது உன்னுடைய திருப்திக்காக தான் நான் செய்தது, இது எந்த விதமான நோக்கமும் எனக்கு கிடையாது, அதனால நீ என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள் என்று சொல்லி இங்கிருந்து என்ன செய், காப்பாத்தி விடுன்னு சொன்னதுமே கொஞ்சம் கல்லு நகருது, வானத்தின் பாகம் தெரிகிறது. அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது நபர் கேட்கின்றார். இரண்டாவது நபர் துவா கேட்கும் பொழுது அவர் கூறுகின்றார், இறைவனே, என்னோடு என் அண்ணனினுடைய மகள் இருந்தால் அவளோடு நான் விபச்சாரம் செய்வதற்காக நான் என்ன செய்தேன், துணிந்து விட்டேன். ரொம்ப நேசித்தேன் அவரை. என்ன செய்தார்? நான் அவரை ரொம்ப நேசித்தேன், மனப்பூர்வமாக நான் அந்த பெண்ணை நேசித்தேன், மனம் முடிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த பெண் மடியவே இல்லை. அந்த பெண்ணை நான் திருமணம் முடிக்க முடியாத அளவுக்கு அவள் நகர்ந்து கொண்டே சென்று கொண்டிருந்தாள். பிறகு 100 தீனார் தங்கத்தின் தீனார் சம்பாதித்துக் கொண்டு வா, அப்போ நாம் பார்க்கலாம் சொல்றாங்க. 100 தீனாரும் கொண்டு வந்து கொடுத்து விட்டேன், முடியல. கடைசியில அவளின் மீது என்னுடைய அந்த ஆற்றலை நான் காட்ட விரும்பினேன், துணிந்தேன் தவறு செய்வதற்காக. உடனே அந்த பெண்மணி சொன்னால், இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, ஒரு வாசகம், உன்னுடைய பெயரை நான் கேட்டேன், அங்கிருந்து விலகி நான் ஓடிவிட்டேன் என்று சொல்லி அந்த சஹாபி கூறினார். இப்படி ஏதாவது ஒரு தவறு செய்யும் பொழுது நாம் அந்த செயலை விட்டு நகர்ந்து ஓடி இருப்போமா? எவ்வளவு தவறுகள் தனிப்பட்ட முறையில வீட்டுக்குள்ள தனியாக இருக்கும் பொழுது எவ்வளவு தவறுகள் நாம் செய்து இருப்போம். இன்னும் மக்களோடு, நண்பர்களோடு சேர்ந்து, உறவினர்களோடு சேர்ந்து எவ்வளவு புறம் பேசுகளை நாம் பேசிக் கொண்டு இருக்கோம், எவ்வளவு தீமையான செயல்களில ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றோம். ஆனால் தவறு அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ்வினுடைய பெயர் உச்சரிக்கப்பட்ட உடனேயே அங்கு நாம் நம்மை சுதாரித்துக் கொள்கின்றோமா என்ற ஒரு கேள்வி நம்ம இடத்துல இருக்கின்றது. அப்ப இதே போன்று இரண்டா கொஞ்சம் அந்த கல் நகருகின்றது. அதற்கு பிறகு மூன்றாவது நபர் அவர் கூறுகின்றார், யா அல்லாஹ், என்னிடத்துல ஒரு வேலைக்காரனை நான் சேர்த்து விட்டேன், அவனுக்கு சில ஊதியமும் நான் நிர்ணயித்து வைத்தேன். அந்த ஊதியத்தை அவர் பெறுவதற்காக அந்த வேலையை முடித்து விட்ட பிறகு அந்த ஊதியம் நான் அவருக்கு தந்தேன். அவர் என்ன நினைத்து விட்டார், குறைவாக கொடுக்கின்றார்கள் என்று நினைத்து விட்டு இது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அப்ப அந்த ஊதியத்தின் மூலமாக நான் நெற்கள் விளைத்தேன், விவசாயம் செய்தேன், அதன் மூலமாக நான் ஆடுகளை வாங்கினேன், ஒரு அடியானையும் நான் வாங்கினேன். அந்த ஆடு மேய்ப்பதற்காக, பார்த்துக் கொள்வதற்காக அவனினுடைய காசுகளை வைத்தே நான் இதனை எல்லாம் செய்தேன். மறுபடியும் சில நாட்கள் கழிந்து அந்த நபர் வந்தார்.
வந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்க. நான் செய்த செயலுக்கு, நான் வேலை செய்த அந்த வேலைக்கான சம்பாத்தியத்தை எனக்கு கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த நபர் சொல்கின்றார், தோ அங்க போங்க, ஆடுகளும் மாடுகளும் ஒரு வேலைக்காரனும் ஆடு மேய்க்கக்கூடிய அந்த நபரும் இருக்கின்றார் அல்லவா, அவரிடத்தில் செல்லுங்க, அதெல்லாம் உங்களுக்கு தான் சொன்ன உடனேயே அந்த நபர் சொல்கின்றார், என்னை வச்சு விளையாடாதீங்க, என்னை வச்சு விளையாடாதீங்க, உண்மையை சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து உண்மையை சொல்லுங்க. நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு பயந்துதான் சொல்கின்றேன், அது உங்களுடையதுதான், நீங்கள் விட்டு சென்ற காசுகளை தான் நான் பராமரித்து வைத்தேன் என்று சொல்லி அது எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டது. அது அனைத்தையும் அவர் வாங்கி சென்று விட்டார். போய் இந்த சம்பவங்கள் எல்லாம் என்ன குறிப்பிட்டு நமக்கு காட்டுகின்றன என்றால், வாழ்க்கை வாழும் பொழுது நாம் அஞ்சாத முறையில, நமக்கு தெரியாத முறையில நிறைய நேரங்கள்ல நாம் தவறுகள் செய்வதிலே ஈடுபட்டு விடுகின்றோம். ஆனால் அது தவறுதான் என்று சொல்லி நாம் நினைத்து அதிலிருந்து, அந்த தீமையான செயலில் இருந்து விலகுவதிலே கவனம் காட்டுவதே கிடையாது, கவனம் காட்டுவதே கிடையாது. அதனை கவனத்தில் நினைவு கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு தவறு செய்து விட்டோம் என்றால் அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு நாம் மீறி நடந்து விட்டோம் என்றால் அல்லாஹ்வினுடைய கோபம் நம் மீது இறங்கிவிடும், அல்லாஹ் மறுமையில் நம்ம கடினமாக நம்மை பிடித்து விடுவான் என்று சொல்லக்கூடிய அந்த இதுவையும் நாம் அந்த பண்பையும் நாம் நினைவில் கொண்டு வர வேண்டும். இப்ப இந்த இடத்துல ஒரு வாசகத்தை நான் சொல்லி காட்டுகின்றேன், நினைவூட்ட விரும்புகின்றேன். மறுமை நாளிலே அல்லாஹு தஆலா ரஹ்மத்திற்குரியவன், தாயை காட்டிலேயும் 99 மடங்கு அன்பை பொழியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று சொல்லி நாம் நிறைய பயான்கள்ல, நிறைய ஹதீஸ் புத்தகங்கள்ல நாம் படித்திருப்போம். இன்னொரு புறத்தையும் நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. இறையச்சத்தை பற்றி சொல்லி காட்டும் பொழுது வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்லதை செய்வதற்காக ஒருவர் இன்னொருவரோடு ஒத்தாசையாக நல்லதை செய்யவும் இறையச்சத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்கள் தீமையின் பக்கமும் மேலும் வழிகேடின் பக்கமும் நீங்கள் சென்று விடாதீர்கள், அதற்கு தோள் புரியாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கின்றான், இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். இன்னொரு முகத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நிச்சயமாக கடினமாக பிடியை நான் பிடிக்க இருக்கின்றேன் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை சொல்லி காட்டுகின்றான். இந்த இடம் நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இடத்துல அல்லாஹ் ரஹ்மத்தை பொழியக்கூடியவனாக இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் நாம் செய்யக்கூடிய தவறுக்கு தௌபா கேட்கவில்லை, உலகத்திலே பாவ மன்னிப்பு நாம் கேட்கவில்லை, அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய இந்த பிடியில் நாமும் வந்து விடுவோம் என்பதை நினைவில் கொண்டு நமக்காக துஆவை கேளுங்கள். செய்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள். யா அல்லாஹ், நாம் செய்த தவறான செயல்களை மன்னித்து நாம் செய்த நல்ல செயல்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய துஆவை அல்லாஹ்விடத்திலே முன்வையுங்கள்.
தம்முடைய பிள்ளைகளுக்கும் மனைவிகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அவர்களும் துஆவை செய்யட்டும், அவர்களும் நம்மோடு சேர்ந்து சுவனத்திற்குள் வரட்டும். சுவனத்திலேயும் உயர்ந்த சுவனத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக.